அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். பானையில் பொங்கல் பொங்கிக் கொண்டிருந்தது. வெல்லத்தை சிறு கட்டிகளாக உடைத்து அதை மேலும் தூளாக்கி பானைக்குள் போட்டபடி இருந்தாள் சிறுமி. உள்ளே வந்த தன் தாயிடம் சொன்னாள், பாரம்மா, இந்த பொங்கலில் நான் எவ்வளவு வெல்லத்தை போட்டாலும் அது இனிப்பே ஏற மாட்டேங்குது. இன்னும் நான் எவ்வளவு வெல்லத்தை தான் போடுவது? அதை கேட்ட அவள் தாயார் சிரித்து ஒரே ஒரு உப்புக்கல்லை எடுத்து அதில் போட்டுவிட்டு இப்போது சுவைத்துப்பார் என்றாள். மகள் கொஞ்சம் பொங்கலை எடுத்து தன் நாக்கில் வைத்தவுடன் இனிப்பு ஜிவ்வென்று நாக்கில் ஏறியது. இவ்வளவு இனிப்பை அள்ளி கொட்டியும் ஏறாத ஒரு தித்திப்பு ஒரே ஒரு துணுக்கு உப்பினால் மட்டும் சுவை சேர்ந்தது. எதிர்ப்புகளை நசக்காதீர்கள். எதிர்ப்புகள் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்களை தரும். அவை மூலம் உங்களுடைய கருத்தும் செயலும் இன்னும் பெரிய அளவில் விளம்பரமாகும். எடுத்துக்காட்டிற்கு ஒரு அரசன் ஒருவன் இருந்தான். எண்ணற்ற போர்களைக் கண்ட அவன் பல நாடுகளை வெற்றி அடைந்தான். அவனுக்கு திடீரென மரண பயம் ஏற்பட்டது. இவ்வளவு ஜெயித்திருக்கின்றேன், எல்லா நாட்டு மன்னர்களும் ஒன்று திரண்டு என் மீது போர் தொடுத்தால் நான் என்ன செய்வது? அவன் அமைச்சர் தளபதியுடன் ஆலோசனை நடத்தினான். உடனே ஒரு புதிய பாதுகாப்பு அரண்மனையை கட்டுவதென்று முடிவு செய்தான். அதன்படி பெரும் பொருட்செலவில் தனி மாளிகை ஒன்று கட்டப்பட்டது. எந்த வகையிலும் எதிரிகள் நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த மாளிகையில் ஜன்னல் எதுவுமே வைக்கவில்லை. பின்பக்கத்திலோ பக்கவாட்டிலோ பின்பக்க கதவோ என்று எதுவுமே கிடையாது. முன்பக்கத்தில் ஒரே ஒரு கதவு, அதுவும் மிக சிறிய கதவு. அது ஜன்னல் அளவுக்கு இருந்தது. உடலை குறுக்கி கொண்டுதான் உள்ளே நுழைய முடியும். இந்த மாளிகையை பார்வையிட்ட மன்னன் அமைச்சரை பார்த்து, சபாஷ், சரியான மாளிகை. அங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த முதியவர் ஒருவர் இதை கேட்டு சிரித்தார். அதை பார்த்த மன்னன், எதற்காக சிரித்தீர்கள் என்று கேட்டான். வாசலில் ஒரு சிறிய கதவு உள்ளதே, அதன் வழியாக எதிரிகள் வந்துவிட மாட்டார்களா? அதையும் ஒரு கருங்கல் சுவர் எழுப்பி அடைத்துவிட்டால் பிறகு பயமே இல்லாமல் உள்ளே இருக்கலாம் அல்லவா என்று கூறினார். அந்த வழியும் அடைத்துவிட்டால் அது சமாதி போல் ஆகிவிடும் என்றார். இப்போது மட்டும் என்னவாம், இது சமாதி மாதிரி தான் இருக்கிறது. அரசன் அப்போது சிந்திக்க தொடங்கினான். பெரியவர் கூறினார், மன்னரே, எதிரிகள் உங்களை சாகடிக்காவிட்டாலும் ஒரு நாள் நீங்கள் சாகத்தான் போகிறீர்கள். எந்த அளவு ஜன்னல்களும் கதவுகளும் உங்கள் மாளிகையில் இருக்கின்றதோ அதே அளவுக்கு வெளி உலகத்துடன் உங்கள் தொடர்புகள் விரிவடையும். அதை விட்டுவிட்டு கதவுகளை மூட மூட உங்கள் வாழ்க்கையும் அடைப்பட்டுவிடும்.
எந்த அளவுக்கு எவ்வளவு தடைகள் சுவர்கள் விலக்கப்படுகின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கை முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியும். இப்படி பெரியவர் சொன்னதை கேட்டு மன்னன் அந்த மாளிகையின் நான்கு புறம் ஏராளமான ஜன்னல்களை வைத்து உத்தரவிட்டான். அரண்மனைக்குள் ஒடுங்கி அடங்கி இல்லாமல் அடிக்கடியே வெளியே வந்து மக்களுடன் கலந்து பழக ஆரம்பித்தான். தடைகள், எதிர்ப்புகள் என்பவை ஒரு செயலின் முழு பரிணாமத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுபவை. ராவணன் இல்லாமல் ராமருக்கு ஏது பெருமை? இருள் இல்லாமல் வெளிச்சத்துக்கு ஏது பெருமை? அதனால் எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாதீர்கள். அது உங்களை மேலும் பலப்படுத்தும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.